தேவாரம் ஏழாம் திருமுறை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு திருநள்ளாறு பாடல் 34. இறைவன் தர்பாரண்யேஸ்வரர், நம்பெருமான் இறைவி போகமார்த்த பூன்முலையாள். பண் தக்கேசிய செம்பொன்மேனி வெண்ணீறு அணிவானை கரிய கண்டனை மாலயன் காணான் சம்புவை தடலங்கையினானை சாமவேதனை தன் ஒப்பு இலானைக் கும்பமாகரியின் உரியானை கோயின் மேல் வரும் கோவினை எங்கள் நம்பனை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்த என் நினைக்கேனே. விரைசெய் மாமலர் கொன்றையினானை வேதகீதனை மிகச் சிறந்து உருக்கி பரசுவார் வினைப்பற்று அறுப்பானை பாலொடு ஆனஞ்சும் ஆடவல்லானை குரைகடல் வரை ஏல் உலகு உடைய கோனை ஞான கொழுந்தினை கொல்லை நரைவிடை உடை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. பூவில் வாசத்தை பொன்னினை மணியை புவியை காற்றினை புனலனல் வெளியை சேவின் மேல் வரும் செல்வனை சிவனை தேவதேவனை தித்திக்கும் தேனை காவியங்கன்னி பங்கனை கங்கை சடையனை காமரத்து இசை பாட நாவில் ஊறும் நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. தஞ்சம் என்று தந்தால் அது அடைந்த பாலன் மேல் வந்த காலனை உருள நெஞ்சில் ஓர் உதை கொண்ட பிரானை நினைப்பவர் மனம் நீக்க இல்லானை விஞ்சை வானவர் தானவர் கூடி கடைந்த வேளையுள் மிக்கு எழுந்து எரியும் நஞ்சம் உண்ட நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்த என் நினைக்கேனே. மங்கை பங்கனை மாசு இலாமணியை வான நாடனை என்னமோடு அன்ன எங்கும் நாடியும் காண்பு அறியானை ஏழையேற்கு எளிவந்த பிரானை அங்கம் நான் மறையான் இறைக்கின்ற அந்த நாரர் அடிகள் போற்றும் தங்கள் கோணை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்த என் நினைக்கேனே. கற்பகத்தினை கடக மால்வரையை காம கோபனை கண்ணுதலானை சொற்பத பொருள் இருள் அறுத்த அருளும் தூய சோதியை வெண்ணை நல்லூரில் அற்புதம் பலகாவனம் காட்டி அடியனா என்னை ஆள் அது கொண்ட நல்பதத்தை நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்த என் நினைக்கேனே. மறவனை அன்று பன்றிப்பின் சென்ற மாயனை நால்வருக்கு ஆளின் கீழ் உரைத்த அரவணை அமரர்க்கு அரியானை அமரர் சேனைக்கு நாயகன் ஆன குறவர் மங்கை தன் கேள்வனை பெற்ற கோனை நான் செய்த குற்றங்கள் பொறுக்கும் நரை விரியும் நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. மாதினுக்கு உடம்பு இடம் கொடுத்தானை மணியினை பணிவார் விடை கொடுக்கும் கெடுக்கும் வேதனை வேத வேள்வியர் வணங்கும் விமலனை அடியேற்கு எளிவந்த தூதனை தன்னை தோழமை அருளி தொண்டனேன் செய்த தூசுகள் பொறுக்கும் நாதனே நல்லாரனை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. இலங்கை வேந்தன் எழில் திகழ் கைலை எடுப்பாங்கு இமவான் மகளஞ்ச துளங்கு நீர்முடி ஒருவதும் தோள்கள் இருபதும் நெறித்து என் இசை கேட்டு வலங்கை வாளொடு நாமமும் கொடுத்த வள்ளலை பிள்ளை மாமதி சடைமேல் நலமுகல் சோதி நல்லாரணை அமுதை நாயினேன் மறந்து என் நினைக்கேனே. செறிந்த சோலைகள் சூழ்ந்த நல்லாற்று எம் சிவனை நாவலூர் சிங்களடி தந்தை மறந்தும் நான் மற்றும் நினைப்பது ஏது என்று வனப்பகை அன்பன் பூரன் வன்தொண்டன் சிறந்த மாலைகள் அஞ்சினோடு அஞ்சும் சிந்தை உள் உருகி செல்ப செப்ப வல்லார்க்கு இறந்து போக்கு இல்லை வரவு இல்லையாகி இன்ப வெள்ளத்துள் இருப்பவர்கள் இனிதே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக.